ஹாய் வீவர்ஸ், நீங்கள் ஒரு YouTube சேனலை வைத்திருக்கிறீர்களா? சைக்காலஜிக்கல் ரீதியாக இப்பொழுது ஒரு புதிய ஆராய்ச்சி சொல்கின்றது, யாரிடமும் அதை பற்றி சொல்ல வேண்டாம் என்று. இது தொடர்பான டீப்பான ஒரு சைக்காலஜி ஒன்று. நீங்கள் யூடியூபில் வளர வேண்டும் என்றால் யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொல்கின்றது அது. இது என்னவென்று நாம் தொடர்ந்து பார்ப்போம். எனவே இந்த சேனலில் இவ்வாறான புதுமையான வீடியோக்கள், சைக்காலஜி, அஸ்ட்ரானமி, சயின்ஸ் தொடர்பான வீடியோக்கள் வரும். தொடர்ந்து நம்முடைய இணைந்திருங்க, Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி, வீடியோத்துக்கு வருவோம். என்னவென்றால் இப்பொழுது நீங்கள் கேட்கலாம், நம்ம இவ்வளவு நாளும் எல்லோரிடமும் நண்பர்களிடமும் ஷேர் பண்ணி எமது வீடியோக்களை பாருங்கள், YouTube சேனல் ஒன்று எமக்கு இருக்குது என்று நாம் சொல்லிக்கொண்டு தானே இருந்தோம். அதனால் நிறைய பேர் நாம் க்ரோ ஆகி இருக்கிறோம். சிலர் க்ரோ ஆகி இருந்தாங்க. ஆனால் இதன் பிறகு அவ்வாறு க்ரோ ஆக முடியாது என்று கூறுகின்றது. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? சாதாரணமாகவே உங்களுக்கு இந்த சைக்காலஜிக்கல் காரணம் புரியும். அதாவது நம்ம ஒருவரிடம், நமது நெருங்கிய நண்பரிடம் சொல்கின்றோம், எமது வீடியோ ஷேர் பண்ணி, ஆனால் இதை அதாவது இதை பாருங்கள், இதற்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் என்று. நம்ம சாதாரணமாக நம்ம வீடியோவில் சொல்வது வேறு, ஆனால் நம்மளே ஷேர் பண்ணி சொல்கின்றோம். அவ்வாறானால் அவரது மனநிலை எவ்வாறு வேலை செய்யும் என்றால், ஏதோ நண்பன் சொன்னான் என்பதற்காக பார்ப்பார், பிறகு அதனை விட்டு விடுவார். நண்பன் சொன்னான் என்பதற்காக Subscribe பண்ணுவார், பின்னர் வீடியோ வந்தாலும் பார்க்காமல் விட்டு விடுவார். ஏனென்றால் மனிதர்களது மனநிலை அவ்வாறு தான் என்று இந்த YouTube தொடர்பான இந்த ஆராய்ச்சி, புது ஆராய்ச்சி கூறுகின்றது. அதனால் என்ன நடக்கும் என்றால், அவருக்கு அந்த வீடியோ YouTube, நீங்கள் அந்த உங்கள் புதிய வீடியோவினை நீங்கள் பதிவு செய்தவுடன் YouTube அந்த வீடியோவை அவருக்கு அவரது சேனலில் காட்டும். ஆனால் அவர் அதை பார்க்க மாட்டார். திரும்ப திரும்ப பார்க்க, ஒரு முறை ஏதோ நண்பன் என்பதற்காக பார்த்து விட்டால் திரும்ப பார்க்க மாட்டார். பார்க்காததால் YouTube அல்கோரிதம் என்ன நினைக்கும் என்றால், இந்த வீடியோ சரியில்லை, கண்டென்ட் சரியில்லை, அதனால் தான் இவர் இந்த சப்ஸ்கிரைபரே பார்க்கிறார் இல்லை என்று. ஆகவே யாருக்காவது நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி Subscribe பண்ண செய்திருந்தால் அவர் பார்க்க மாட்டார் என்பது ஒரு சைக்காலஜி ஆகும். இப்பொழுது உங்கள் வீட்டில் ஒருவர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனைவியாக, கணவனாக, பிள்ளையாக இருக்கலாமே. அவர்களது உங்கள் சேனலை அவர்கள் பார்க்கிறார்களா? இல்லை தானே, பெரும்பாலும் இல்லை. இதற்கு காரணம் என்னவென்றால், இதுதான் மனிதனது சைக்காலஜி. எமது அருகிலேயே ஒருவர் ஏதோ ஒரு டேலண்டாக ஒரு விடயத்தை செய்யும் போது அதனை நாம் பார்க்கவோ அப்ரிஷியேட் பண்ணவோ மாட்டோம். ஆனால் எங்கோ இருந்து எவரோ ஒருவர் போடும்போது அதனை பார்ப்போம். இதற்கு காரணம் முகம் தெரியாத ஒரு நபர், நாம் அறியாத ஒரு நபர் எதையோ ஒன்று சொல்லும் போது அது ஒரு புதுமையான கருத்தாக இருக்கலாம். நாம் அறிந்த நபர் தானே, அவர் என்ன புதுமையை சொல்லப் போகிறார் என்று சாதாரண எமது அன்கான்சியஸ் மைண்ட் அவ்வாறு தான் ப்ரோக்ராம் பண்ணப்பட்டுள்ளது. இந்த ப்ரோக்ராம் பண்ணப்பட்டது இப்பொழுது YouTube என்ற அந்த அதற்கும் யூடியூபுக்கு மட்டுமல்ல, அந்த சோசியல் மீடியாக்களுக்கும் பொருந்துகிறது. ஏற்கனவே YouTube சேனலை நடத்தியவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், நண்பர்களிடம் நிறைய ஷேர் பண்ணி சொல்லி இவ்வாறு தான் அவர்கள் க்ரோ ஆகினார்கள். சிலர் க்ரோ ஆகியும் இருக்கிறார்கள். பிறகு YouTube எவ்வாறோ அதனை ப்ரொமோட் பண்ணியது. இதன் பிறகு அது முடியாத காரியமாக மாறப்போகின்றதாம். ஏனென்றால் அந்த சைக்காலஜி அவ்வளவு தூரம் இப்பொழுது வளர்ந்து விட்டது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் அவ்வாறு என்றால், உங்களது சின்ன சேனலாக இருக்கலாம், ஒரு 10 சப்ஸ்கிரைபர் தான் இருக்கலாம், பரவாயில்லை. நீங்கள் உங்கள் வீடியோவை நீங்கள் பதிவு செய்து கொண்டே இருங்கள். YouTube அல்கோரிதம் அதில் அது அந்த உங்கள் வீடியோ இன்ட்ரெஸ்டாக நீங்கள் சரியான கீவேர்டை செய்து சரியான கண்டென்ட்டை நீங்கள் கொடுக்கும் போது அந்த இன்ட்ரெஸ்டாக யார் யார் இருக்கிறார்களோ அவர்களிடம் அது காட்டும்.
நீங்கள் யார் என்று அறியாமலே அவர் அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்ப்பார். தொடர்ந்தும் அவர் Subscribe பண்ணுவார். நீங்கள் சொல்லி அல்ல அவர் நீங்கள் அதாவது உங்கள் வீடியோவில் நீங்கள் இப்போ நாமும் சொல்கிறோம் தானே, Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அவ்வாறு சொல்லலாம், அது வேறு கதை. ஆனால் நீங்களே பர்சனலாக கால் பண்ணி நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணணும் கட்டாயம் பாரு, இவ்வாறு சொல்லக்கூடாதாம். அவ்வாறு சொன்னால் அவர் ஒரு முறை பார்ப்பார், பிறகு பார்க்க மாட்டார் என்பதுதான் சைக்காலஜி. ஆகவே யாருக்காவது உதாரணமாக அந்த யூடியூபே அது காட்டுகின்றது, அவர் அதை கிளிக் பண்ணி பார்க்கிறார், அவர் கனெக்ட் ஆகிறார் அந்த வீடியோட, நன்றாக செய்திருக்கிறாரே, நல்ல விடயமே என்று உடனே அவர் Subscribe பண்ணுவார். தொடர்ந்தும் அவர் அந்த சேனலுக்கு சென்று உங்களது சேனலுக்கு சென்று உங்கள் வீடியோவை தேடி தேடி பார்ப்பார். இதனால் நீங்கள் க்ரோ ஆவீர்கள். எனவே தான் இப்பொழுது இந்த நவீன சைக்காலஜிக்கல் ஆராய்ச்சி YouTube பற்றி சொல்வதுதான், YouTube மட்டுமல்ல ஏனைய சோசியல் மீடியாக்களுக்கும் பொருந்தும். சரியா? இது சொல்வதுதான், நீங்கள் சேனல் வைத்திருக்கிறீர்கள் என்று உங்கள் வீடியோவில் சொல்லலாம், டிஸ்கிரிப்ஷனில் சொல்லலாம், மற்றும் நேரடியாக சொல்ல வேண்டாம் என்று, நேரடியாக யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று. அவ்வாறு சொன்னால் நாம் ஏற்கனவே கூறியது மாதிரி அவர் ஒரு முறை பார்ப்பார், பிறகு பார்க்க மாட்டார். அல்கோரிதம் நினைக்கும் அவ்வாறு அவர் பார்க்காததுக்கு காரணம் வீடியோவை நான் காட்டிவிட்டேன் அவருக்கு, ஆனால் அவர் பார்க்காமல் இருப்பது இந்த வீடியோ கண்டென்ட் இல்லாத வீடியோ என்பதனால், சிறந்த வீடியோ இல்லை என்பதனால் ஆகும் என்று சப்ஸ்கிரைபரே பார்க்கிறார் இல்லை. ஆகவே அவர் வெறுமனே Subscribe பண்ணிவிட்டு வீடியோக்களை பார்க்காமல் இருக்கும்போது உங்கள் YouTube வளராது. சிலர் YouTube நண்பர்களிடம் நிறைய நண்பர்கள் அவர் YouTube Subscribe பண்ணியிருப்பார்கள், அவர் சேனல் வளரவே மாட்டாது. இதற்கு இதுதான் காரணம். ஆகவே எத்தனை சப்ஸ்கிரைபர்கள் இருந்தாலும் பரவாயில்லையா, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் டேலண்டை நிரூபிக்கும் வகையில் ஏதாவது உங்களுக்கு தெரிந்த விடயங்களை நீங்கள் YouTube சேனலில் செய்து கொண்டே செல்லுங்கள். அது சிறிது அதிர்ஷ்டமும் இருக்க வேண்டும், அது உண்மைதான். ஆனால் எவ்வாறோ உங்கள் விடயங்கள் மக்களை ரீச் பண்ணி அவர்களை கவர்ந்தால் அது வளரும் என்பதுதான் இப்பொழுது புதிய அறிவியல் மற்றும் சைக்காலஜி இந்த YouTube வீடியோக்களை உருவாக்கும் கண்டென்ட் கிரியேட்டர்களை குறித்து சொல்வது. எமக்கும் அது பொருந்தும். எமது சேனல்களை நாம் ஒருபோதும் அவ்வாறு செய்ததில்லை. ஆகவே எமக்கு குறைவாக சப்ஸ்கிரைபர்கள் இருந்தால் நாம் தொடர்ந்தும் வீடியோக்களை பதிவு செய்து கொண்டே இருக்கிறோம். எனவே நாம் உங்களிடம் கேட்கிறோம், நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நமது வீடியோக்களை, நமது சேனலை Subscribe பண்ணுங்கள். இவ்வாறு நாமும் கேட்கிறோம், நீங்களும் கேட்கலாம். ஆனால் நேரடியாக யாரிடமும் சொல்லாதீர்கள். உங்கள் உற்ற உறவினர்களில் கூட நீங்கள் சொல்ல தேவையில்லை. அவர்களே அறிந்து அதனை பார்த்தால் அது வேறு, நீங்களாக சொல்லி பார்ப்பது வேறு. ஒரு கடைசியாக ஒரு உதாரணத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறோம், இந்த சைக்காலஜி எவ்வாறு வேலை செய்கின்றது என்று. இப்பொழுது உங்கள் வீட்டுக்கே ஒருவர் வந்து ஏதோ ஒரு பொருளை விற்பதற்கு வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு உடை, ஒரு ஆடை அல்லது ஒரு செல்போன் ஏதோ ஒன்றை கொண்டு வருகிறார். வீட்டுக்கே கொண்டு வந்து அவர் விற்க உங்களை கதவை தட்டுகிறார். நீங்கள் வேண்டா வெறுப்பாகத்தான் கதவை திறப்பீர்கள். திறந்து பெரும்பாலானவர் இல்லை இல்லை நான் இதை வாங்கவில்லை, சென்று விடுங்கள் என்று கூறுவீர்கள். ஏனென்றால் அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு அவசியம் எழவில்லை தானே அதை அதை அந்த பொருளை வாங்க வேண்டும் என்று. ஆனால் உங்களுக்கு ஆகவே அவரை ஏதோ ஒரு பொருட்டாக நீங்கள் கருத மாட்டீர்கள் தானே. உங்களை அவர் எவ்வளவுதான் அவர் பேசினாலும் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்கில் சொல்லிக் கொடுத்து இருக்கிறார்கள், இவ்வாறு பேசுங்கள், இவ்வாறு கதைங்கள், சில வேலை வெற்றி பெறலாம். பெரும்பாலும் உங்கள் மனநிலை என்ன? நீங்கள் வெறுமனே போ போ நான் இது வாங்க தேவையில்லை என்று தான் நீங்கள் நினைப்பீர்கள். ஒரு டிஸ்டர்பன்ஸாக தான் நினைப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு ஃபோனோ ஒரு உடையோ வாங்க வேண்டியிருக்கின்றது என்றால் ஒரு கியூவில் நின்றாவது அந்த கடைக்கு சென்று நீங்கள் வாங்குவீர்கள். ஒரு கடை நல்லது என்று தெரிந்து வைத்தால் கியூவில் நின்றாலும் நீங்கள் வாங்குவீர்கள் தான். இது மாதிரி தான் யூடியூபுக்கும். ஆகவே நீங்களே திணிக்கும் போது உங்கள் YouTube வளராது. ஆனால் யாரோ ஒருவர் எப்படி அவரே வேண்டும் என்று பார்க்கும்போது YouTube வளரும் என்கிறார்கள். இது உண்மையாக தொன்று தொற்று இருக்கும் ஒரு psychology தான். இப்பொழுதோ உங்கள் நிலையிலிருந்து நீங்கள் நினைத்து பாருங்களேன். வேறு யாரோ ஒருவர் உங்களுக்கு உங்களை நண்பர் ஒரு YouTube சேனலை நடத்துகிறார், நல்ல நல்ல விடயங்களை அவர் சொல்கிறார், உங்களுக்கு சொல்கிறார் கட்டாயம் Subscribe பண்ணி பாருங்கள் என்று. நீங்களும் Subscribe பண்ணுகிறீர்கள். என்றாலும் உங்களுக்கு நண்பர் தானே என்று ஒரு எண்ணம் வரும்போது அதனை பார்க்க மாட்டீர்கள் தானே. இவ்வாறு தான் உங்கள் வீடியோத்தில் மற்றவர்கள் நடந்து கொள்வார்கள் என்பது ஒரு psychology. ஆகவே இந்த வீடியோ என்ன உங்களுக்கு சொன்னது என்றால், YouTube channel நீங்கள் நடத்துகின்றீர்கள் என்றால் அது குறித்து நேரடியாக யாரிடமும் சொல்லாதீர்கள். ஆனால் உங்கள் வீடியோவில் சொல்லுங்கள், நீங்கள் தொடர்ந்தும் அதை செய்யுங்கள், ஒரு நாள் நீங்கள் வளர்வீர்கள் என்பது. ஆகவே நமது சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்தும் இணைந்திருங்க. இது மாதிரியான சைக்காலஜிக்கல் ரீதியான பல புதுமையான வீடியோக்களுக்காக.